பல முறை எனக்கு முன்னிலையில் வந்தது, நோயாளிகள் psoriasis உள்ள போது முந்திரி சாப்பிடுகிறார்கள், அதனால் அவர்களின் psoriasis மோசமாகி விடுகின்றன. பின்னர் நோயாளி கேட்கிறார், முந்திரி சாப்பிடுவதால் psoriasis அதிகரிக்க முடியுமா? நான் டாக்டர் நேஹா, இந்தியாவில் செயல்படும் மருத்துவர். இன்று அனைவருக்கும் முந்திரி பருப்பால் psoriasis தொடர்பான பிரச்சனைகள் உண்மையில் இருக்கிறதா என்பதை பற்றி கல்வி அளிக்கிறேன். மோசமான நிலைகள் வரலாம். அப்படியானால் எந்தெந்த வழக்குகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? முந்திரி பருப்பு சைவ உணவாளர்களுக்கு ஒரு நல்ல புரதத்தின் மூலமாக இருக்கிறது. சுமார் 100 கிராம் முந்திரி பருப்பில் 22.5 கிராம் புரதம் கிடைக்கிறது. இது ஒரு நல்ல அளவாகும். பலர் எடை குறைக்கும் போது புரதத்தை அதிகரிக்க விரும்பும் மக்கள் அல்லது வீட்டில் புரதப்பொடி தயாரிக்கும் மக்கள் அவர்கள் முந்திரி பருப்பை அதிகமாக சேர்க்கிறார்கள். இது ஒரு நல்ல புரதத்தின் மூலமாகும். மேலும் இது ஆரோக்கியமான கொழுப்புகளின் ஒரு நல்ல மூலமாகும். அதாவது ஓமேகா 6 கொழுப்பு அமிலத்தின் உள்ளடக்கம் மிகவும் நல்லது. சுமார் 100 கிராம் முந்திரி பருப்பில் 51 கிராம் கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. மேலும் அவை ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்களாக இருக்கின்றன. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஊட்டச்சத்து அடிப்படையில் பேசினால், நீங்கள் 100 கிராம் முந்திரி பருப்பு சாப்பிடினால் உங்கள் நாளின் 60% வைட்டமின் இ கிடைக்கும், சுமார் 80% வைட்டமின் B6 கிடைக்கும். மேலும் அனைத்து முக்கியமான மைக்ரோ மற்றும் மாக்ரோ ஊட்டச்சத்துக்கள் ஜிசே காப்பர், மாங்கனீசு, செலினியம், சிங்க் ஆகியவை முந்திரி பருப்பில் மிகவும் நல்லதாக உள்ளன. ஆனால் முந்திரி பருப்புடன் ஒரு பிரச்சனை உள்ளது. முந்திரி பருப்பில் ஆர்ஹ் என்ற ஒரு புரதம் உள்ளது மற்றும் அந்த புரதம் பல நோயாளிகளில் அலர்ஜிக் எதிர்வினையை தூண்டுகிறது. சாதாரண மக்களை பார்த்தால் யாருக்காவது முந்திரி பருப்பால் அலர்ஜி இருந்தால் அவர்களுக்கு அறிகுறிகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக காயங்கள், வீக்கம் மற்றும் நீரால் நிரம்பிய புண்கள் ஏற்படலாம். மேலும் சில சமயம் காஸ்ட்ரிக் அறிகுறிகள், வாந்தி அல்லது மயக்கம் போன்றவை ஏற்படலாம். இந்த வகையான அலர்ஜிக் எதிர்வினைகள் பொதுவாக முந்திரி பருப்பால் ஏற்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் முந்திரி பருப்பால் ஏற்படும் அலர்ஜி ஏற்கனவே psoriasis பிரச்சனை உள்ள 21 நோயாளியுடன் சேர்த்தால் அந்த நோயாளிகளில் psoriasis மோசமாகும். இது மட்டுமல்லாமல் காயங்கள், கீறல் அல்லது வீக்கம் ஏற்படுவது மட்டுமல்ல, psoriasis கூட தூண்டப்படலாம். எனவே நீங்கள் 4 கேஸ் அல்ல என்றால் முந்திரி பருப்பால் அலர்ஜி இருந்தால் அதை தவிர்க்கவும். psoriasis மோசமாகும் நோயாளிகளுக்கு கூறுவது, முந்திரி பருப்பை குறைந்தது ஒரு முறை ஒரு வாரத்தில் மட்டும் சாப்பிடுங்கள்.
ஏனெனில் குளிர்காலத்தில் psoriasis மேலும் மோசமாகிறது. அதில் நோயாளி அதற்கான காரணத்தை அறியாமல் இருந்தால், அவருக்கு முந்திரி பருப்பால் அலர்ஜி இருந்தால் psoriasis நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோ மூலம் முந்திரி பருப்பு psoriasis நோயாளிகளுக்கு நல்லதல்ல என்பதை புரிந்திருப்பீர்கள். நீங்கள் மற்ற பருப்புகளை உட்கொள்ளலாம். மேலும் தகவலுக்கு இந்தியா பூமி பாதிக் குழுவை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உதவுவதற்காக இருப்போம். நன்றி.